Russia மற்றும் கசகஸ்தானின் ஒரு சில பகுதிகள் கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. உருகும் பனி மற்றும் தொடர் மழையால் உரால் நதியின் நீர்மட்டம் உயர்ந்ததன் விளைவாக லட்சக்கணக்கான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பல முக்கிய பகுதிகளிலும் அவசர காலநிலை அறிவிக்கப்பட்டுள்ளதோடு ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். கசகஸ்தானில் கடந்த நூறாண்டுகளில் ஏற்பட்ட மிக மோசமான வெள்ள பேரழிவு இதுதான்.
Почему до такого состояния довели?
தற்போதைய இந்த நிலைக்கு அரசாங்கம் தான் காரணம். அறுபது ஆண்டுகளாக அவர்கள் வளர்ச்சியடைய முயற்சிகளை செய்தார்களே தவிர இங்கு எதுவுமே செய்யாமல் இருந்து விட்டார்கள். பணத்தை அவர்களது வளர்ச்சிக்காக செலவு செய்துவிட்டு இங்கு ஒன்றுமே செய்யவில்லை. அணை கட்டுவதோ தடுப்புகள் எழுப்புவதோ எதுவும் இல்லை. அவற்றை செய்திருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காது.
Не было такого состояния, понимаете, нет?
Не было
குளிர்காலத்திற்கு தேவையான எந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இங்கு செய்யப்படவில்லை. இஷிம் ஆற்றின் அடிப்பகுதியில் எப்போது அடைப்புகள் ஏற்பட்டன என்பதையோ எங்கு தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என்பது குறித்தோ எந்த ஆய்வும் மேற்கொள்ளப்படவில்லை. இதனால்தான் அணையில் உடைப்பு ஏற்பட்டு போத்கோரா, ஜரேஞ்சினி போன்ற நகரங்களை ஒட்டியுள்ள பகுதிகளில், குறிப்பாக தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்தது.
территории к городу.
ரஷ்யாவின் ஓரன்பர்க் பகுதியிலும் வெள்ள பாதிப்பால் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. சுமார் பதிமூன்றாயிரம் வீடுகள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. கடந்த ஏப்ரல் ஐந்தாம் தேதி ஓர்ஸ்க் நகர் பகுதியில் இருக்கும் உரால் ஆற்று நீர்மட்டம் உயர்ந்து வெள்ளம் கரை உடைத்து பாயத் தொடங்கியது. இதன் விளைவாக சுற்றியுள்ள நகரங்கள் நீரில் மூழ்கும் நிலை ஏற்பட்டன.
Говорили, что будет десятый.
வெள்ள அபாயம் குறித்து யாருமே எங்களை எச்சரிக்கவில்லை. இன்று எனக்கு திருமணம் நடக்கவிருந்தது. ஆனால் திருமணத்திற்கு பதிலாக நான் உறவினர்களின் இருப்பிடத்திற்கு சென்று வசிப்பது குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறேன்.
Кто-то будет говорить, что предупреждали, никто не предупреждал нас.
ஐரோப்பாவின் மூன்றாவது நீளமான நதிதான் சுமார் இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பாயும் இந்த உரால் நதி. Russia அமைந்துள்ள உரால் மலைகளில் உருவாகும் இந்த நதி காஸ்பியன் கடலில் கலக்கிறது. நதியின் கரையோரங்களில் நீர்வரத்து குறைந்துள்ள பகுதிகளிலும் சேதம் ஏற்பட்டதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன.
Мынау мен өзім
எங்கள் வீடு, நிலம் என அனைத்தும் தண்ணீரில் மூழ்கிவிட்டன. ஏசி, ஹீட்டர், வாஷிங் மிஷின் என அனைத்து பொருட்களும் பாழாகிவிட்டன.
қарыздандық. Үйді қайта кел.
வடக்கு கசகஸ்தான் மற்றும் ரஷ்யாவின் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மழை இன்னும் முழுமையாக நிற்கவில்லை. இந்த வெள்ள பாதிப்பிலிருந்து மக்கள் மீள்வதற்கு பல மாதங்கள் கூட ஆகலாம்.